ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் 14/5/2024 14/6/2024 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 32 நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சமடைந்து ஒரு 30 நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிவிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு 32 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 14/5/2024 23/5/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 24/5/2024 6/6/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 7/6/2024 14/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்குது. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்திங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த 32 நாட்கள், அதாவது 14/5/2024 14/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில் இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா?
எனதருமை மகர ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதியை எப்போ ஒருத்தர் இறுக்கமாக பிடிச்சிக்கிறீங்களோ உங்களுக்கு கஷ்டமெல்லாம் போயிடும். அஷ்டமாதிபதியை யார் ஒருத்தர் இருக்க பிடிச்சிக்கிறீங்களோ சரணாகதி அப்படின்னு அடையும் போது அந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் சமாளிக்கிற ஒரு ஆற்றல், அதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அவர் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். உறவுகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு விரிவடைந்த நிலையில் இருந்தது. சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டானது. சில பேருக்கு உடலில் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி போயினது. திடீர்னு எதிர்பாராத மருத்துவ செலவுகள்லாம் வந்தது. பிரச்சனைகளெல்லாம் சமாளிச்சிங்க. மனசில் திடீர்னு ஒரு சந்தோஷம், திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி, ஏன்னா துக்கம்னு சொல்லப்படாது, அதனால் ஒரு மாதிரி இருந்தீங்க. சில நேரங்களில் சில குழப்பங்கள், சில நேரங்களில் தெளிவு, இந்த மாதிரிலாம் மாறி மாறி இருந்தது. அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 5ஆம் இடம் அப்படிங்கும்போது பூர்வ புண்ணிய இடத்துக்கு வரார். அப்போ போன ஜென்மத்தில் நீங்கள் என்னென்ன கர்மாக்கள் அனுபவிச்சாலோ பண்ணினேலோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அப்படியே நல்லபடியாக நடக்கும். அந்த கர்மாக்கள் பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு நான் போடுறேன், அப்போ தெரியும் உங்களுக்கு. அந்த கர்மாக்களை எப்படி குறைக்கணுங்கிறதுக்கும் உங்களுக்கு நான் பதிவு போடுறேன். அதாவது மேஷ லக்னக்காரர்கள் மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், அதேமாதிரி மேஷ லக்னக்காரர்கள் ரிஷபராசியைச் சேர்ந்தவர்கள் என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வகையில் இந்த 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பலவிதங்களிலும் ஒரு வித முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். சில நேரங்களில் சில குழப்பத்தை கொடுத்தாலும் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுப்பார். குழந்தைகளின் மூலமாக ஒரு மனக்குழப்பம் இருந்ததோ இல்லையோ அதெல்லாம் இப்போ விலகும். குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். குழந்தைகளுக்காக நீ சில எடுத்த முடிவுகள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். குழந்தைகள் ரொம்ப அனுகூலமாக இருக்கிறதுனாலே மனசில் சந்தோஷம் இருக்கும். குழந்தைகள் உங்களை ரொம்ப புகழ்ந்து பேசுவார். அதேமாதிரி அவங்க ரொம்ப உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சில பேருக்கு ஆன்மீக பயணங்களில் ஈடுபாடு கிடைக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். 14/5/2024 முதல் 23/5/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் எங்கே சஞ்சாரம் பண்ண போகிறார் அப்படின்னு பார்த்தா அவரோட சொந்த நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்திலே குருவோடன் இணைந்து பயணம் பண்ண போகிறார். யோகங்கள் குழந்தைகளின் மூலம் யோகம் உண்டாகும். அதேமாரி குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்த ஒரு முயற்சிகள்லாம் இப்போ பலிதமாகும்.
அடுத்தபடியாக 24/5/2024 முதல் 6/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் உங்களோட களத்திராதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் பண்ண போகிறார். சாதாரணமாக இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை வந்தோடனே தான் ஒரு முன்னேற்றமே இருந்திருக்கும். ஓரளவுக்கு ஒரு ஸ்டேபிளாக இருந்திருப்பீங்க. ஆனால் வாழ்க்கை துணை வந்ததோடனே ஒரு ஏற்றம் இருக்கும். ஒரு குழந்தை பிறந்தோடனே ஒரு முன்னேற்றம் இருக்கும். இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஏற்றம் வாழ்க்கை துணை வந்தோடனே தான் நடக்கும். அந்த வகையில் களத்திராதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறது உங்களுக்கு பல விதங்களிலும் அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, குழந்தைகள் மூலமாக சரி, நண்பர்கள் மூலமாக சரி, எல்லாமே உங்களுக்கு இப்போ நல்லபடியாக நடக்கும். 7/6/2024 முதல் 14/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் 4, 11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உறவுகள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாள். அதேமாரி தொழில் வியாபாரம் லாபமாக போகும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த உயர்வுகள்லாம் இப்போ கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ சாதகமாகும். ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களோட தனித்தன்மை தெரியும். அதாவது இந்த நிபுணத்துவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும். நல்லபடியாக உங்களோட முயற்சிகள்லாம் இப்போ சாதகமாகறதுனாலே எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய அஷ்டமாதிபதி சூரிய பகவான் பல விதங்களிலும் முன்னேற்றங்களை உங்களுக்கு அள்ளித் தருவார் இந்த 32 நாட்களில் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.